Hi, good afternoon. Alberta series day 4ல் இன்றைக்கி நான் கோல்டன் ஸ்கை பிரிட்ஜை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த பிரிட்ஜில் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எமரால்டு லேக்கு சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் கோல்டன் ஸ்கை பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இந்த பிரிட்ஜ் எங்கே இருக்குது அப்படின்னா பிசியில் தான் இருக்குது. இது இங்கே வந்து அட்வென்ச்சர் பாஸ், பிரிட்ஜ் பாஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக நம்ம வந்து டிக்கெட் வாங்கணும். அட்வென்ச்சர்ஸ் பாஸில் வந்து ரோலர் கோஸ்டரு இந்த மாதிரி கிட்ஸுக்கு தேவையான அந்த என்ஜாய்மெண்ட் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. பிரிட்ஜ் பாஸ்னால் ஒன்லி பிரிட்ஜ் மட்டும்தான் போக முடியும். ஸ்கை பிரிட்ஜுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். சில அட்வென்ச்சர்ஸ் போகணுன்னாலுமே வந்து அந்த ஹைட்டு குழந்தைங்களுக்கு இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இப்போ வந்து டிக்கெட் வாங்க போகிறோம். ரெண்டுக்குமே தனித்தனியாக டிக்கெட்டு கவுண்டர் இருக்குது. நாங்கள் வந்து பிரிட்ஜு பாஸ் மட்டும்தான் வாங்க போகிறோம். எவ்வளோ டிக்கெட் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ வாங்கியாச்சு. அடல்ட்டுக்கு வந்து $50, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் $100, மைக்கு வந்து $32, மொத்தம் வந்து $140 என்னமோ வந்திருக்குது. தமிழுக்கு வந்து ஃப்ரீ தான். ஸோ அதனால் கிட்ஸுக்கு அண்டர் 6 வந்து ஃப்ரீ. தமிழ் 5 வயசு அப்படிங்கிறனால ஃப்ரீ தான். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த உட்டில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் பாருங்கள், அதெல்லாமே இருக்குது. எல்லாமே ஃப்ரீ தான். அப்புறம் ட்ரீ ஹவுஸு இதெல்லாமே வச்சுருக்காங்க. அந்த சைடு வந்து ஷாப்லாமே நிறைய இருக்குது. பசங்களை அங்கிட்டு கூட்டிகிட்டு போகலை. ஸோ இந்த கேனியன் ட்ரையல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து அந்த பிரிட்ஜுக்கு வந்து போகணும். ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஸோ அதுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம்.
ட்ரீ ஹவுஸு
ராஃப்ட் மாதிரி தான்.
இதுக்கெல்லாம் காசு கட்டணுமா?
எல்லாமே காசுமா.
ஓ, வாஷ்ரூம்.
போயிட்டு வந்து விளையாடலாம்.
இல்ல, ஜிப்லைன் இருக்கு.
போயிட்டு வந்து விளையாடலாம்.
இதெல்லாம் ஃப்ரீ தான்.
ஒரே ஒரு ஜிப்லைன் மட்டும் போதும்.
அட்வென்ச்சர்ஸ்னா எதுங்க?
அதெல்லாம் ஃப்ரீ தான்.
ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு ஜிப்லைன்.
பார்த்து விழுந்துடாத.
tamil ஸ்டாப்.
இதுல எப்படி உட்காருன்னு தெரியாது.
நீ நல்லா உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் உட்காரு, அப்புறமேட்டு போ. நல்லா உட்காந்துட்டியா?
போயிட்டு வருமா?
அவ்வளோதான், ஜிப்லைன் போயாச்சு. ஏய், $100 சேவ் பண்ணியாச்சுடா. அவ்வளோதான் ஜிப்லைன்.
தமிழா உனக்கு தெரியாது, வா விழுந்துருவ. மேக்ஸிமம் 120 LB இருக்கும் இந்த வாடா.
tamil வா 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 tamil வா வா. மைக்கு புடி, அவனை புடி. வா.
ஓ, இதுல போறதுக்கு தான் பயமா?
இதுக்கு போகிறதுக்கு தான் $50.
எத்தனை தடவை போய்க்கலாமா இல்லை ஒரு தடவை தான் போகணுமா?
போயிட்டு வர வேண்டியதான்.
போயிட்டு எங்க போயிட்டு என்னத்தை பார்த்துட்டு வருவாங்க?
பசங்க கொஞ்ச நேரம் அந்த ப்ளே ஏரியாவில் விளையாண்டுட்டு இப்போ தான் நாங்கள் பிரிட்ஜுக்கு போக போகிறோம். தொங்கு பாலம் தான், பார்க்கவே ரொம்ப ஸ்கேரியாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி ஃபீல் பண்ண போகிறோம் அப்படின்ட்டுன்னு.
Say yummy fridge Tamil.
No scary.
இந்த இடத்துல கோல்டன் ஸ்கை பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர் மாதிரி போட்டுட்டு அங்கே எல்லாரும் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். இனிதான் வந்து பிரிட்ஜில் நடக்க போகிறோம். கனடாலேயே ஹையஸ்ட்டு suspension bridge வந்து இதுதான். கிட்டத்தட்ட 426 ஃபீட்டு வந்து இருக்குது அந்த பள்ளத்தாக்குலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரிட்ஜ் எப்படின்னா ஆடுது அப்படியே, பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
ஐயோ, பயமா தான் இருக்குது கொஞ்சம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கீழே பாருங்க, எவ்வளோ பெரிய பள்ளமாக தெரியுது. எங்களால் பார்க்கவே முடியல. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறது, இங்கேருந்து பார்த்தாலே அந்த பிரிட்ஜ் வந்து ஆடுது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இந்த ஊருக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக நடக்கிறாங்க. நம்மளால வந்து அது முடியல. நான் வேற வீடியோ எடுக்கிறேங்கிற பேரில் வந்து அந்த கம்பியை புடிச்சிக்கிட்டே அந்த ஃபோனை வச்சுட்டு நடந்துட்டு இருக்கேன். அந்த ஃபோன் எங்கிட்டாவது விழுந்துடுமா அப்படிங்கிற ஒரு பயம் வேற இருக்கு. கீழேயும் பார்த்தாலும் பயமா இருக்குது, பார்க்காமலும் இருக்க முடியல. கொஞ்சம் அது ஒரு என்ன சொல்ற அட்வென்ச்சர் மாதிரி ஜாலியாக தான் இருக்கு இதுல நடக்கிறதுக்கு. மஹி முன்னாடி நடந்து போயிட்டா. தமிழை வந்து கார்த்தி தான் முன்னாடி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டெப்பு கூட வைக்கல, கத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான். அதையும் காட்டுறேன் அப்புறம் பாருங்க. அந்த பிரிட்ஜில் இருக்கிற பலகை பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபா இல்லை, ஆடுது அப்படியே. நம்ம வந்து இந்த சைடு ஆட்டினோம்னா ஒரு சைடா போகுது. பின்னாடி ஒருத்தர் வராரு பாருங்க, அவர் பிடிக்கவே இல்லை. நான் தான் பயந்துட்டு இருக்கேன் போல இருக்கு. நம்ம எங்க கூட ஒருத்தவங்க எல்லாருமே பிடிச்சிட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கோம். இதுல இருந்து தப்பி தவறி கீழே விழுந்தோம்னா எலும்பு கூட மிஞ்சாது போல இருக்குது, அவ்வளோ ஹைட்டா இருக்குது. ஆனா அந்த அளவுக்கு வந்து சேஃப்டி சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா மக்கள் நடமாட்டத்துக்கு வித்துருக்காங்கன்னா சேஃப்டி இல்லாம இருக்காது. இதுல வந்து கீழே ஒரு ஃபால்ஸ் கூட போயிட்டு இருக்கு.
Are you scared?
Sorry?
Are you scared?
I just want to cross.
எனக்கு முன்னாடி பாருங்க தமிழை எப்படி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்கட்டுன்னு. அவன் ஒரு ஸ்டெப்பு கூட நகரவே இல்லை. எல்லா பசங்களுமே அப்படிதான் இருக்காங்க. கீழே பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. மரங்களே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தெரியுது. இந்த சைடு பார்த்தோன்னா ஃபால்ஸ் இருக்குது.
யார் ஆத்தலங்க?
தூரத்துலேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சரியாலாம் வீடியோ எடுக்கல. நான் சும்மா லைட்டாக ஃபோனை மட்டும் தான் காட்டினேன். அதில் பதிவானது மட்டும்தான். அங்கே பாருங்க குட்டியாக ஒரு ஃபால்ஸ் போகுது. அதோட சலசலப்பு வந்து நல்லா சவுண்டாகவே கேட்குது.
Tamil, it's okay. அம்மா is coming.
இந்த பிரிட்ஜு கொஞ்சம் தூரம் தான் போகுது. அங்கே தூரத்தில் பாருங்க அவ்வளோதான் டெஸ்டினேஷனு. போக ஒரு சைடு, வர ஒரு சைடு, அந்த மாதிரி ரெண்டு பாதை இருக்குது. அவ்வளோதான் ரீச் ஆயிட்டோம். அந்த சைடு உள்ளே வந்து நிறைய அட்வென்ச்சர்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு சைடில் வந்து நம்ம திருப்பி பேக் டு என்ட்ரன்ஸ்க்கு வந்து வந்துடலாம்.
Okay okay, move Sindhu, move, keep walking. என்னம்மா நல்லா இருந்துச்சா? இது லைவா பேசு.
வயசானவங்கெல்லாம் பாருங்க ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் நடக்கிறதுனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களாம் சர்வசாதாரணமாக நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்கள் கூட வந்த ஒரு குட்டி பையன் வந்து நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அவனை வந்து அவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க. எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, பயமாக இருந்துச்சா இல்லையா அப்படின்ட்டுன்னு. எனக்கு வந்து பயம்னு வந்து சொல்ல முடியாது. கொஞ்சம் அந்த பிரிட்ஜு ஆடுறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி தடுமாற்றமாக இருந்தது. நான் ஃபோன் வேற பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன்ல, அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி போகணும். ஸோ அப்போதான் வந்து அடுத்த சைடு தான் நாங்கள் திருப்பி போகிற பிரிட்ஜு வந்து இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிரிட்ஜில் தான் நாங்கள் நடந்து வந்தோம். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஆனால் நான் நடந்துட்டு இருக்கப்ப வீடியோ என்னால் எடுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கையை பிடிச்சிட்டே நடந்து வந்தேன்ல, அதனால தான். இங்கே பாருங்க நிறைய அட்வென்ச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பே பண்ணணும். ஸோ அங்கே வந்து உள்ளே நிற்கிறாங்க. அந்த சீட்டு காட்டினா மட்டும்தான் இதில் வந்து நம்ம இது பண்ண முடியும், போக முடியும்.
Ah, oh, thank you.
இங்கே என்னென்ன அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுன்னா, மவுண்டைன் கோஸ்டர்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கேன்யான் ஸ்விங் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அந்த கேன்யான் எட்ஜு சேலஞ்ச் கோர்ஸ் கூட இருக்குது. அதுக்கப்புறம் ஜிப்லைன் வந்து இருக்குது. ஸோ நம்ம இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக பே பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் எல்லாமே த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி போங்க போங்க தமிழ. Tamil go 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 go.
எல்லாரும் மேலே நடந்துட்டுருக்கோம். ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. அப் ஹில் அப்படிங்கிற மாதிரி கீழே மேலேயும் நடந்துக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் கால் வலிக்க தான் செய்யுது. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தோன்னா நம்ம திரும்பி போகிற அந்த பிரிட்ஜ் வந்து வந்துடும்.
Tamil அப்பா கை பிடிச்சுக்கோ, இல்லைன்னா அம்மா கை பிடிச்சிட்டு வா. ஓகே,
பாதை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக சரிவாக வந்துட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் கீழே ஜல்லிக்கல் மாதிரி கொட்டியிருக்க மாதிரி இருக்குது. அதனால தமிழ் வேகமாக நடந்தானா கீழே விழுந்துடுவான். பசங்க எல்லாம் சேர்ந்துட்டு வேகமாக ஓடுறாங்க. அதனால யாராவது பேரண்ட்ஸ் வந்து கையை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு போகணும். சைடெலாம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த சைடு விழுந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பயம் கிடையாது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வந்து நம்ம கேர்ஃபுல்லாக கிட்ஸை வந்து பார்த்துக்கணும். அதனால தமிழ் கையை பிடிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கேன். மகி வந்து பெரிய பிள்ளை அப்படிங்கிறனால அவன் நடந்து வந்துடுவா.
இதான் வியூ பாயிண்டா?
இங்கே தெரியுது பாருங்க, இந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம திருப்பி நடந்து போகணும். இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த பிரிட்ஜு தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதில் நடக்கணும்.
ஆ சரி. நானும் என்ஜாய் பண்ணி தான் இருக்கேன். நானும் தங்க பிள்ளையும் என்ஜாய் பண்ணி தான் வரோம். ஏண்டா அம்மா தங்க பிள்ளை நீ அம்மா தங்க பிள்ளைங்க போ.
Anushka, no no no, wait for me.
Tamil கையை பிடிச்சிக்கோ. Don't run, don't run, okay? Don't run.
Anushka இங்கெல்லாம் 1 minute.
Oh my gosh, he's going down. I wonder where the bridge leads.
ஏய் சும்மா வர.
I mean, not the bridge, the tunnel.
நீங்க ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணலாம் அந்த இதுல.
இந்த இடத்துல ஒரு ஸ்விங் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே நின்றுட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. டச் the sky அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த ஸ்விங் வந்து அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது, பின்னாடி சைடு வந்து நடக்கிற மாதிரி தான் இருக்குது. நானுமே அப்படிதான் பயந்தேன். ஸோ அதனால ஃபோட்டோ எடுக்க வந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். மகி பார்த்தீங்கன்னா வாட்டில் போயிட்டே இருக்கா. அவளுக்கு வந்து பயம், அதனால நிற்கலை. நாங்கள் 3 பேரும் தான் ஃபோட்டோ எடுத்துட்டு இப்போ நாங்கள் அந்த பிரிட்ஜ் வழியாக நடந்து பேக் டு என்ட்ரன்ஸ் போக போகிறோம். அப்பர் ஸ்கை பிரிட்ஜில் ஃபஸ்ட் டைம் நடந்துட்டு வந்ததுனால இதில் நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமே இல்லை எனக்கு. ஆனால் பக்கத்தில் வந்தோன்னே பார்த்துங்க, நான் வந்து அந்த கம்பியை பிடிச்சிட்டு தான் நடந்து வந்துட்டு இருக்கேன்.
தெரியுதுங்களா?
ஆனால் இப்போ வந்து நல்லாவே தெளிவாகவே இருக்குது. சரி, கொஞ்சம் பயம் வந்து போனதுனால திரும்பி போகிற இந்த பிரிட்ஜ் வந்து ஈஸியாக மூவ் ஆகிற மாதிரி இருக்குது.
கார்த்தி தமிழ பிடிச்சுக்கோ.
மஹி ஆல்ரெடி வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க முன்னாடி போனாங்கல்ல, அவங்க கூட போயிட்டா. தமிழும் கார்த்தியும் வந்து எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க. எனக்கு எங்கள் கூட வந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
உங்களை எடுக்கட்டுமா? கார்த்தி தூரமா தெரியுது.
நான் ஃபஸ்ட்டு டைமாக இந்த மாதிரி ஒரு தொங்கு பாலத்தில் வந்து நடக்கிறேன். இந்தியாவிலேயும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல எங்கே இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஆனாலுமே இது ஒரு நல்ல த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ எப்பயாவது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நம்ம போகலாம், நல்லா தான் இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் பயப்படுற மாதிரி இருக்கிறவங்க கீழே பார்க்கவே கூடாது. பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், பயந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா லாங்காக தெரியும். பள்ளம் வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. ஸோ அது மட்டும் பண்ணிடக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்துகிட்டே இருந்தோம்னா அவளுக்கு எந்த பயமும் இருக்காது. ஆனாலுமே வந்து கீழே பார்க்கணும், அப்போ தான் வந்து அந்த த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம அனுபவிக்க முடியும்.
உன்னை எடுக்கட்டுமா?
அதுக்காண்டி தான்.
என்ன எடு கார்த்தி, என்ன எடுக்கிற நீ? என்ன எடு?
நான்லாம் எடுத்துட்டேன். ஒரு 10 seconds video 10 seconds photo எடுக்கணுமா? சரி.
அவ்வளோதான், இந்த பிரிட்ஜில் வந்து நடந்து முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்தோன்னா சுத்தமாக பயம் இல்லை, ஏன்னா மேலே ஏறி வந்துட்டோம், அதனால தான். ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
செல்ஃபி எனக்கு எடுக்க.
ஸோ வந்துட்டு இங்கே சீஷா இருக்குது, எல்லாரும் அதில் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமா, இங்க போச்சு, மிதிச்சிட்டியா? ஏய் போதும் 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 சிந்து, போதும். ஏய் போதும், இறங்கு. நீ இறங்கு சிந்து ஃபர்ஸ்ட்.
அதே ஜல்ல பிள்ளை இது
கிளிக் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து சாப்பிட்றது.
தங்க பிள்ளை தமிழே.
டேக்வாண்டோ என்ன வந்துட்டு டூப்ளிகேட் பைக். சிந்து சிந்து வா, தள்ளி விட போறாங்க வா.
ஓ, நான் பால் தான் எடுத்தேன்.
அவ்வளோதான். அப்போ
இன்னொருத்தன் யாராவது நிப்பாங்களா? அப்ப எடுத்துக்கலாம்.
த்ரில்லிங்கை பார்த்துட்டீங்கல்ல, என்ஜாய் பண்ணாம.
எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து அந்த விசிட்டர் சென்டருக்கு போயிட்டு இருக்கோம்.
என்னடா
பசங்க எல்லாரும் இந்த ஐஸ்கிரீம் ஷாப்பை பார்த்துட்டாங்க. ஸோ எல்லாருத்துக்கும் ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நடந்ததுனால எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாச்சு.
எங்க எனக்கு? ஓ சாப்பிடு, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ.
எனக்கு குக்கி டோ ஐஸ்கிரீம் வந்து வாங்கியிருந்தோம். நானும் கார்த்தியும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா என்னால் ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது, நிறையவே இருக்கும் இந்த ஐஸ்கிரீம் கோனில். தமிழும் மகியும் வேறு ஃப்ளேவர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நல்லா தான் இருக்குது, ஆனா சுகர் தான் அதிகமா இருக்கு.
ரியலி இந்த golden sky bridge adventure வந்து சூப்பராகவே இருந்தது. த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து கிஃப்ட் ஷாப் வழியாக நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.